P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் நடிப்பில் கூலி திரைப்படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி திரைக்கு வந்தது. இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்குமே வேர்ல்டு லெவலில் சன் பிக்சர் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. நூற்றி ஐம்பத்தோரு கோடி கிட்டத்தட்ட கிராஸ் பண்ணியிருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்! கிட்டத்தட்ட ஒரு நடிகனோட சம்பளமே அவ்வளோ இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட சம்பளமே நூற்றம்பது கோடி கிட்ட. ஆனால் அந்த திரைப்படத்தோட ஒரு நாள் வசூல் கிட்டத்தட்ட எவ்வளவு? அப்போ இன்னும் அஞ்சு நாள் கிட்டத்தட்ட மண்டே அந்த டயத்தெல்லாம் பார்க்கும்போது ஐநூறு கோடி சராசரியாக இந்த திரைப்படம் வசூல் பண்ணும். கிட்டத்தட்ட இன்னொரு பத்து நாள் இந்த திரைப்படம் திரையரங்கில் இதே மாதிரி ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுச்சுன்னா இந்த திரைப்படத்தோட வசூல் கன்ஃபார்ம் ஆயிரம் கோடி. வேர்ல்டு லெவலில் கேஜிஎஃப் மற்றும் பாகுபலி இந்த மாதிரி புஷ்பா போன்ற பல திரைப்படங்களை முறியடித்து வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் முதலிடத்துல வரும். இப்போ இருக்க எல்லோருமே கதறுவாங்க, என்னடா ஒரு எழுபத்தஞ்சு வயசு முதியவரோட திரைப்படத்திற்கு இவ்வளோ பெரிய ஒரு போராட்டமா அப்படின்னு. அப்படிலாம் பார்க்க முடியாது. ஏன்னா எந்த வயசில் அந்த வயசில் நாமெல்லாம் இருப்போமானே தெரியாது, செத்து கூட போயிடுவோம் சில பேர்லாம் ஐம்பது தாண்டிட்டாலே. ஆனால் எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு வயசுலையும் தலைவர் இன்னும் ஓடுறாருன்னா அந்த தேட்டரில் போய் இன்னைக்கு இருக்க ஓல்டு யங்கஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி குதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு திரைப்படத்திற்கு மவுசு இருக்குது. அதுபோல் இளைஞர்களும் சரி, இப்போ இருக்க டூ கே கிட்ஸும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்களோட திரைப்படத்தை திரையில போய் கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு இருக்கும்போது திரையரங்கில் வசூல் அந்த அளவுக்கு வராமல் இருக்காது. ஏன்னா சன் பிக்சரை பொறுத்த வரைக்கும் விளம்பரத்தை போட்டு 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 அந்த படத்தை மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகி விட்டுருவாங்க. அதுதான் சன் பிக்சரோட பொதுவான கருத்துக்கள். இந்த திரைப்படத்தில் பல நடிகர்கள் நடிச்சிருந்தாலும் பேன் இந்தியா திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட உலக லெவலில் நூற்றி ஐம்பத்தொரு கோடியை வசூல் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஓடினாலே போதும், தொள்ளாயிரம் கோடி இல்லை எண்ணூறு கோடியை வசூல் அடிச்சிரும். அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாரோட வசூலை இன்று சன் பிக்சர் வெளியிட்டிருக்குது. நமக்கும் சந்தோஷமான ஒரு விஷயம் தான். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த குதிரை இன்னும் ஐம்பது ஆண்டுகளும் ஓடிக்கிட்டு இருக்குன்னா எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதனால மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக கருதப்படுகிறது.